ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் வந்து நிறைய சிஸ்டர்ஸ் வந்து உடம்பு சரியாயிட்டா? எப்படி இருக்கு? உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்னு நிறைய பேர் யூடியூப் கமெண்ட்ஸு, இன்ஸ்டால வந்து மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணி கேட்டிருக்கீங்க. கால் கூட பண்ணி கேட்டிருக்கீங்க. என் மேலே வச்சிருக்கிற அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உடம்ப பார்த்துக்கோங்க ராஜி, உடம்ப பார்த்துக்கோ ராஜி அப்படின்னு நிறைய நிறைய மெசேஜு. இப்போ பரவாயில்ல, முன்னாடி இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. டெய்லி ஹாஸ்பிட்டல் போகிறோம் இல்லையா, இப்போ கொஞ்சம் சரியாயிட்டு. லாஸ்ட்டாக சித்தா ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் இப்போ மற்ற ஹாஸ்பிட்டல் போகல, சரியாயிட்டு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் கொஞ்சம் தான் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும். இன்னைக்கு என்ன வீடியோனா, ஒரு ஒரு எப்படி சொல்ல, ஒரு ஃப்ராடு எனக்கு வந்து ரொம்ப அப்செட் ஆகுற வரைக்கும், டென்ஷன் ஆகுற வரைக்கும் என்னை ஒரு ஆள் வந்து ஏமாத்திட்டாங்க. துணி தைக்கிற விஷயத்தில். அதை உங்கள் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு தான் அந்த வீடியோ. என்னால் பேசக்கூட முடியல. ஆனால் கண்டிப்பாக இப்போ நேற்று நான் இன்னைக்கு உடனே அந்த இருக்கிற கோவத்திலேயே வந்து வீடியோ போட்டுறணும் அப்படின்னு தான். எனக்கு நடந்த மாதிரி வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது இல்லையா, அதுக்கு தான் டெய்லர்ஸ் நம்ம வந்து தச்சு கொடுக்குறோம் இல்லையா ட்ரெஸ்ஸு, முக்கியமாக அவங்கெல்லாம் கண்டிப்பாக பாருங்கள். என்ன நடந்துச்சுன்னா, தீபாவளி டைமில் வந்து மதுரையிலேருந்து சர்க்கிள் கவுன் கட் பண்ண ஒரு blue colour orange colour gown video போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அது கூட சேர்ந்து அந்த ஒரு பொண்ணு வந்து எனக்கு தெரியும். அதில் ஒரு பொண்ணு கொடுத்த பொண்ணு வந்து எனக்கு நான் ஒரு டைம் பார்த்துருக்கேன். அப்புறம் வந்து அனுப்புனவங்க வந்து அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க வந்து இதையும் சேர்த்து அனுப்புங்க எனக்கு, ஓப்பன் டாப்பு நீங்கள் கொரியர் சார்ஜ் நீங்கள் கொடுத்து, அதாவது இன்னொருத்தவங்க கொடுத்து அனுப்புறதில்ல, இவங்க வந்து உங்கள் ட்ரெஸ்ஸோட சேர்த்து அனுப்புங்க, நான் ஸ்டிச்சிங் சார்ஜ் மட்டும் தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பன் டாப்புக்கு 2 பீஸ் வந்து ஒரு கோல்டன் கலரும் ஒரு வைலட் கலரும் அனுப்பியிருந்தாங்க. அந்த கவுன் வந்து தச்சு கொடுத்தாச்சு. தீபாவளி டைமில் உங்களுக்கே தெரியும், நிறைய நிறைய ஆர்டரு, ஒரு நாளைக்கு 50 ட்ரெஸ்ஸுன்னு வரும்போது ஒரு 10 பேர்கிட்ட சேர்ந்து ஒர்க் பண்ணோம் அந்த தீபாவளி டைமில். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நான் நைட்டும் பகலும் தூங்காமல் தூங்காமல் வேலை பார்த்தேன். வேலை பார்த்ததோட எஃபெக்ட் ரெஸ்ட்டே இல்லாமல் தூக்கம் இல்லாமல் இருக்க போயிட்டு இப்போ இவ்வளோ உடம்பு சரியில்லாமல் ஆயிருக்கு. வந்து தைக்கிறது வந்து ஈஸி கிடையாது. தயவு செய்து ஒருத்தங்க உழைப்பை வந்து யாருமே ஃப்ரீயாக எடுத்துக்கணும்னு நினைக்காதீங்க. ஒருத்தங்க உடம்பு உழைப்பு போட்டு உழைக்கிறாங்கன்னா அதுக்கான ஊதியத்தை வந்து நம்ம கொடுக்கணும். அவங்க அந்த பொண்ணு வந்து அனுப்பியிருக்கு. எனக்கு வந்துட்டு 2 இது வந்துச்சு. நான் விரித்து பார்த்தேன், கோல்டன் கலரில் வந்து டேமேஜ் இருந்துச்சு. நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன். சரி அது தைக்க வேண்டாம், நீங்கள் வைலட்டு மட்டும் தைங்கன்ட்டாங்க. லைனிங் கிளாத்து வாங்கியிருக்கேன் பார்த்துக்கோங்க. அது எவ்வளோக்கு வாங்கினேன், 140 ரூபாய்க்கா 120 ரூபாய்க்கான்னு சரியாக ஞாபகம் இல்லை, தீபாவளிக்கு முன்னாடி. அப்போ வந்து வாங்கி போட்டு அந்த ஓப்பன் டாப்புக்கு வந்து ஃபஸ்ட்டு அவங்க அளவு, அந்த கவுனுக்கு ஓப்பன் டாப்புக்கு எல்லாத்துக்குமே அவங்க எடுத்து அளவு எடுத்து அனுப்பியிருந்தாங்க. நான் பார்க்கும்போது அளவு தப்பு தப்பாக இருந்துச்சு எனக்கு. நான் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவேன் இவ்வளோ வராது அப்படிங்கிறது. தப்பு தப்பாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்குற அளவு மட்டும் நீங்கள் கொடுங்க, நான் தச்சிருவேண்டா அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க கொடுத்த மாதிரியே வந்து கவுனெல்லாம் தச்சாச்சு.
இந்த ஓப்பன் டாப்க்கு என்ன சொன்னாங்கன்னா, அளவு தப்பா இருக்குன்னு சொன்னோடனே அவங்க வந்து அளவு ட்ரெஸ் அனுப்புறேன், அதுபடி தைங்க அப்படின்ட்டாங்க. நான் சொன்னேன் வேண்டாம், கொரியர் சார்ஜ் வேஸ்ட்டு. அப்புறம் வந்து இப்பவுமே நான் அதை கட் பண்ணி தச்சிருவேன் இருக்கிற அளவு வச்சு. அந்த ட்ரெஸ்ஸு வந்து அதை வச்சு தைக்கிறதுக்கு வேண்டான்னு சொன்னேன். இல்லை அளவு ட்ரெஸ் வரட்டும்னு அனுப்பிட்டாங்க. அவங்க அனுப்பி ஒரு நாள், 2 நாள், 3 நாள் ஆச்சு, வரவே இல்லை. தீபாவளிக்கு 2 நாள் முன்னாடி, நாளை கழிச்சு தீபாவளி, இன்னைக்கு வரைக்கும் எனக்கு ஒருத்தங்க ட்ரெஸ்ஸு கொடுக்குறாங்கன்னா அதை வந்து நீங்கள் அதை நினச்சிட்டு இருப்பீங்களோ இல்லையோ, வந்துருமோ என்னமோன்னு, நான் வந்து கரெக்ட் டைமில் கொடுக்கணுமே அப்படின்ட்டு அதையே ஃபுல்லாக யோசிச்சுட்டே இருப்பேன். கரெக்ட் டைம் கொடுக்குற வரைக்கும் எனக்கு நிம்மதி இருக்காது. கொடுக்கணுமே, இன்னும் ட்ரெஸ்ஸு வரலையே, அவங்கள்ட்ட கேட்டேன் நீங்கள் அனுப்பிட்டீங்கல்ல அப்படின்னு. அதுக்கப்புறம் எனக்கு கொரியர் வரவே இல்லை. அப்புறம் எனக்கு பக்கம், எனக்கு தருவை மேலப்பாளையத்தில் கொரியர் ஆஃபீஸ் இருக்குது. என்ன கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்பியிருக்காங்க. அங்கே போயிட்டு கேட்டேன், அக்கா என் பேரில் கொரியர் வந்திருக்கான்னு. வரல அப்படின்னாங்க. அங்கே உடனே அங்கே நின்றுட்டு அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச பொண்ணுன்னு சொன்னா இல்லையா, ஃபோன் பண்ணேன். அனுப்பிட்டோம்க்கா, அன்னைக்கே அனுப்பிட்டோம் அப்படின்னாங்க. அந்த அக்காட்ட சொன்னேன். அப்போ வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து அங்கே ஸ்ரீராம் முத்துராம் தேட்டருக்கு அந்த சைடில் இருக்குது, ஜங்ஷன் எல்லாம் தாண்டி. எனக்கு அங்கேருந்து ஜங்ஷனுக்கு வந்து ஒரு 3/4 மணி நேரம் ஆகுமா? தீபாவளிக்கு 2 நாள் முன்னாடி அவ்வளோ வேலை இருக்குது. நான் சாப்பிடலை, தூங்கலை, ரெஸ்ட் இல்லை, அவ்வளோ வேலையிலையும் சரி நம்மளை நம்பி அனுப்பியிருக்காங்க ட்ரெஸ்ஸு. அதை வந்து அவங்க இப்போ வந்து நான் வந்து போய் அலையணுங்கிற அவசியமே கிடையாது. அங்கேருந்து ஹெட் ஆஃபீஸ் போய் அங்கே இல்லை பார்த்துக்கோங்க. கால் பண்ணி கேட்டதுக்கு எங்கள் ஊரை தாண்டி போயிருச்சு பார்சல், அந்த அளவு ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் கேட்டு அந்த டெலிவரி பண்ணுவாங்க இல்லையா, அந்த அண்ணன் நம்பர் வாங்கி அந்த அண்ணன் வீட்டில் போய் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். நாங்கள் இப்படி வாங்கணும்னு அவசியமே இல்லை, கொரியர் நீங்கள் அனுப்புன கொரியர் எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு நான் அசால்ட்டாக இருக்கலாமே. அது வராததுக்கு வந்து என்னோட மிஸ்டேக் கிடையாது. நீங்கள் அனுப்பின பார்சல் எனக்கு வரல, அது என்னோட மிஸ்டேக் கிடையாது. இருந்தாலுமே என்னைய நம்பி ஒருத்தவங்க அனுப்பியிருக்காங்க. அவங்க மதுரையிலேருந்து திருநெல்வேலி வந்து அந்த கொரியர் பார்சலை கண்டுபிடிக்க முடியாது, நான் தான் கண்டுபிடிக்கணும். அவ்வளோ ஒர்க் பிஸிலையும் சாப்பிடாம அவ்வளோ இதாக வந்து சுற்றி சுற்றி பெட்ரோல் காசை நினைக்காம பெட்ரோல் போட்டு வண்டியில் சுற்றி அலைஞ்சி அந்த ட்ரெஸ்ஸை அலைஞ்சி திரிஞ்சு கண்டுபிடிச்சி கொண்டு வந்து வச்சிருக்கேன். இப்போ நாங்கெல்லாம் வந்து வர்ற ஆர்டர்லாம் என்ன பண்ணுவோம்னா, அவங்க இப்போ அளவு ட்ரெஸ் கொடுக்காங்கன்னு வைங்களேன், அவங்க கொடுத்த ட்ரெஸ்ஸு அப்புறம் அளவு ட்ரெஸ்ஸு, அதில் வந்து அவங்க பேர், ஃபோன் நம்பரு, அதில் என்ன மாடல் கேட்டாங்களோ அந்த கார்டில் எழுதி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருவோம். அப்படிதான் நம்மளுக்கு 1 2 ஆர்டர் வரல, நிறைய வர்றதுனால கன்ஃபியூஸ் ஆகும், அப்படி வச்சுருவோம். இப்போ அளவு அனுப்பியிருக்காங்கன்னா அந்த கார்டில் அளவு எழுதி என்ன மாடலோ அதை எழுதி வச்சுருவோம். ஃபர்ஸ்ட் அவங்க அனுப்பின அளவு எல்லாம் வந்து நான் எழுதி கார்டில் அவங்களோட லைனிங் நான் வாங்கினேன், வாங்கி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டேன். திரும்ப அவங்க அளவு ட்ரெஸ் அனுப்புனாங்களா, அப்போ வந்து அந்த இதை எடுத்துட்டு இந்த அளவு ட்ரெஸ்ஸை சுற்றி அதில் வச்சுட்டேன். அவங்க அதில் வந்து ஃபர்ஸ்ட் அளவு கொடுக்கும்போது பேக் நெக்கு இறக்கமும் கொடுத்துருக்காங்க, பேக் நெக் எத்தனை இன்ச்சு வேணும்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து கை பஃப்பு கேட்டாங்க, வைக்க சொன்னாங்க. அந்த இலை கழுத்து கேட்டாங்க. இப்படி வந்து இந்த இலை கழுத்து வரும் இல்லையா லைட்டா, அந்த மாதிரி கேட்டாங்க. அளவு ட்ரெஸ்ல வந்து ரவுண்ட் நெக் இருந்திருக்கு, பஃப் இல்லை. நம்ம கிட்ட 10 பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வர்ற ஆர்டர்லாம் டக்குன்னு தீபாவளிக்கு தச்சு கொடுக்கணுமே, கொடுத்துட்டு நம்மளுக்கும் தீபாவளி இருக்கும், நம்மளுக்கும் வெயிட் வேலை இருக்கும். அந்த மாதிரி சரி தச்சு கொடுத்துட்டு சீக்கிரம் வந்துட்டு வர்ற ஆர்டர்லாம் டக்கு டக்குன்னு தைக்கணும்னு சொல்லிட்டு எடுத்து அந்த அவங்க அளவு அனுப்புனாங்க இல்லையா, சரி அவங்க அளவு ட்ரெஸ் கரெக்டாக தானே இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும், அதுபடி தைக்க சொன்னாங்கன்னு நான் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுட்டேன்.
அதை வந்து நம்ம டெய்லர் தச்ச அக்கா வந்து பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த அக்காவுக்கு இன்னும் தெரியாது இந்த மாதிரி நடந்தது. நான் என்னன்னு சொல்கிறேன். அந்த அக்கா அந்த வீடியோ பார்த்தா கூட ரொம்ப வருத்தப்படுவாங்க. அப்புறம் வந்து வேற என்ன, ஆமாம், போட்டு வச்சுட்டேன். அந்த அக்கா வந்து அது அந்த அளவு ட்ரெஸ் படியே பர்ஃபெக்டாக கட் பண்ணி தைச்சிட்டாங்க. ஒரே ஒரு குறை என்னன்னா பஃப் வைக்கல, ப்ளஸ் வந்து அந்த பின்கழுத்து இறக்கம் இல்லை. அவங்க அளவு ட்ரெஸ்ஸில் என்ன நெக்கு இருந்துச்சோ அதையே இறக்கம் வச்சுட்டாங்க, அவ்வளோதான். அப்புறம் வந்து நான் சொன்னேன், பார்த்துட்டு நம்ம டெய்லர் பார்த்துட்டு அவங்க ஃபோன் பண்ணி, துணியும் இல்லை பார்த்துக்கோங்க, 2.5 மீட்டர் 2.25 மீட்டர் என்னமோ இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். 2.5 மீட்டருக்கு கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு. அப்புறம் வந்து சொன்னேன், இவங்க அதே மாதிரி வச்சுட்டாங்க. அப்புறம் ஏன்க்கா வைக்கல பஃப் நான் சொல்லியிருந்தேன், கட் பண்ணும்போது தெளிவாக சொல்லியிருந்தேன். அப்புறம் வைக்கலன்னது இந்த துணி வேற இப்போ கம்மியாக இருந்துச்சு, எல்போ வேற கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து கம்மியாக இருந்துச்சு. சரி பஃப்பு எல்லாருக்குமே டெய்லர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், பஃபுக்கு கொஞ்சம் ஏற்றி கட் பண்ணணும், துணி இருக்கிறத பொறுத்து தான். 2.5 மீட்டரில் நான் ஓப்பன் டாப் உங்களுக்கு வீடியோ போடும்போது இதை நான் சொல்கிறேன். 2.5 மீட்டரில் டாப்புக்கு கட் பண்ணும்போது எவ்வளோ துணி மிச்சம் இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். சொன்னாங்க இல்லை இந்த அப்போ வந்து நான் சொன்னதுக்கு ஏற்றுக்கிடவே இல்லை, கண்டிப்பாக எனக்கு பஃப் ஹேண்டு தான் வேணும். அப்போ எனக்கு கொடுத்த பொண்ணு சொல்லிச்சு, அந்த அந்த அவங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணுகிட்ட தானே வாங்கி அனுப்பியிருந்துச்சு, நான் கூட இந்த ட்ரெஸ்ஸை வச்சுக்கிறேன், அந்த ட்ரெஸ்ஸு என்ன காசோ சொல்லுங்கள், அந்த கிளாத்து நான் உங்களுக்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இல்லை எனக்கு அந்த கிளாத்து தான் வேணும், அந்த ட்ரெஸ்ஸு தான் வேணும், அப்படி இப்படின்னு ஓவராக அதுக்கு சீன் போட்டு ரியாக்ட் பண்ணி எனக்கு அந்த இதுதான் வேணும், அதே மாதிரி பஃப் வச்சு தான் வேணும். சரி இருக்கிற தீபாவளி ஒர்க்கில் இருக்கிற ஒர்க்லேயும் கம்ப்ளீட்டாக சைடில் இங்கே பிரித்து கையை தனியாக பிரித்து அதில் எந்த அளவுக்கு பஃப் வைக்க முடியுமோ கட் பண்ணி அந்த துணியில் வந்து பஃப் வச்சுட்டோம். அந்த இருக்கிற அவ்வளோ 100 ட்ரெஸ்ஸுக்கிட்ட தைக்க கிடக்கு வச்சாச்சு. கால் இடையில இடையில வந்து வந்து என்ன சொல்லிட்டு இருந்தோம்னே மறந்து போச்சு. என்ன சொல்லிட்டு இருந்தேன்? அந்த பஃப் திரும்ப வச்சுட்டோம். நாங்கள் பிரித்து எடுத்து பஃப் வச்சுட்டோம். அந்த பேக் நெக்கு இறக்கம் மட்டும் வைக்கல, அவங்க அளவு ட்ரெஸ்ஸில் இருந்தபடியே வச்சாச்சு. அவங்க அளவு ட்ரெஸ்ஸில் வந்து ரவுண்டு நெக் இருந்துச்சு. அந்த இலை நெக் லைட்டாக அப்படி வர்றது வராமல் யூ மாதிரி ஆயிட்டு, அந்த அவங்க அளவு ட்ரெஸ் படி ஆயிட்டு. மற்ற ஒரு மிஸ்டேக் கூட அதில் சொல்ல முடியாது. ப்ரொஃபஷ்னலாக நீட்டாக தைச்சிருந்தோம். கேன்வாஸ் எல்லாம் வச்சு நெக்குக்கு பர்ஃபெக்டாக இருந்துச்சு. நான் அவ்வளோ ஒர்க் பிஸியில் தீபாவளியில் நிறைய ட்ரெஸ் தைச்சோமா, எதையுமே வீடியோ எடுக்க டைமே இல்லை, ஃபோன் எடுக்கவே டைம் இல்லை. அந்த டைமில் தான், இல்லைனா எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். நீங்களே அந்த சுடியை பார்த்துட்டு நீங்கள் சொல்லியிருப்பீங்க, நீங்களே எப்படி இருக்குன்னு சொல்லியிருப்பீங்க. ஒரு குறை கூட கிடையாது. அது தீபாவளிக்கு முடிஞ்சு அனுப்புனேன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து அவங்க ஏதோ அவங்க ஊரில் வந்து திருவிழாவோ அந்த டைமில் தேவர் ஜெயந்தி வந்ததுனால வாங்க முடியாதுன்னு சொன்னனால தீபாவளி கழிச்சு நான் அனுப்புனேன்னு நினைக்கிறேன். மெனக்கிட்டு ட்ரெஸ் அவங்க அளவு ட்ரெஸ்ஸு டாப்பு கவுன் எல்லாத்தையுமே அனுப்பிட்டேன். முந்தா நாள், இப்போ இன்னைக்கு எத்தனாம் தேதி? 1, அன்னைக்கு 3ஆ? இன்னைக்கு 3ஆம் தேதி பார்த்துக்கோங்க. தீபாவளி 4ஆம் தேதியா தீபாவளி முடிஞ்சு அனுப்பின பார்சல். முந்தா நாள் 1ஆம் தேதியா அப்போ 1ஆம் தேதி அந்த பொண்ணுகிட்ட வந்து என் நம்பர் கிடையாது. எனக்கு கொடுத்தது ஒரு பொண்ணு, இன்னொரு பொண்ணு தானே கொடுத்துருக்கு டாப்பு. இன்ஸ்டால மெசேஜ், நீங்கள் கொடுத்தது எனக்கு வேஸ்ட்டு, நான் பஃப்பு அது என்ன பேக் நெக்கு இறக்கம் இல்லை, முன்கழுத்து இலை கழுத்து இல்லை, எனக்கு டோட்டல் இது வேஸ்ட்டு, 400 ரூபா எனக்கு நஷ்டமாயிட்டு, எனக்கு பிடிக்கவே இல்லை, அப்படி இப்படின்னு ஓவராக பேராகிராஃப் மாதிரி எழுதி அனுப்பியிருந்துச்சு. நானும் கொஞ்சம் அனுப்புனேன், மெசேஜ் அனுப்புனேன். கோவமாக அனுப்பலை, காமாக தான் அனுப்புனேன். இது வந்து நான் என்ன சொன்னேன்னா, இவ்வளோ நஷ்டம் கிஷ்டம்லாம் சொல்ல வேண்டாம், அந்த ஸ்டிச்சிங் காசை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு எனக்கு கொடுத்த பொண்ணுக்கிட்டையும் போயிட்டு நான் பேசி காசை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பேச வேண்டாம், காசை நான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு சொன்னேன்னா, அதுக்கப்புறம் இந்த பொண்ணு இன்ஸ்டாகிராமில் வந்து லைனிங் காசெல்லாம் வேண்டாம், ஸ்டிச்சிங் காசு மட்டும் 250 ரூபா கொடுங்க அப்படின்னுச்சு. நான் லைனிங் காசு தரேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணியிருந்தேன். விட்டால் அவங்க சுடி கிளாத்துக்கு காசு எல்லாத்துக்கும் காசு கேட்கும் போல. அது லைனிங் கொரியர் அனுப்புனதே வந்து அடுத்தவங்க பக்கத்தில் உள்ளவங்க கூட பார்சல் கூட அனுப்பியிருக்கு. கவி அது அந்த அந்த காசு தரேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் 250 நேற்று அனுப்பிட்டேன். அது எனக்கு அனுப்புனா இல்லையா கொடுத்தா இல்லையா அந்த பொண்ணுக்கிட்டையும் நான் கோவமாக தான் பேசினேன். அவ சொன்னா, அக்கா இப்படியெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியாதுக்கா, எனக்கு அழுகையா வருதுக்கா நீங்கள் பேசினது அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லிட்டா. இதுக்கு மேலே என்ன சொல்ல, விட்டுட்டேன். ஆனால் 250 ரூபாய்க்கு வந்து நான் இவ்வளோ கோவப்படுற ஆள் கிடையாது. 250 ரூபாங்கிறது கம்மி அமௌண்ட்டு தான். ஆனால் நம்ம கரெக்டாக தச்சு கொடுத்து ஒருத்தங்க உழைப்பை வந்து சும்மா திருடின மாதிரி திருடிக்கிட்டு அந்த காசை திரும்ப வாங்குது பாரு அந்த பொண்ணு, அதை வந்து அனுபவிக்க முடியுமா சொல்லுங்க? அந்த 250 ரூபாயா இருந்தாலுமே 10 ரூபாயா இருந்தாலுமே முட்டை போடுற கோழிக்கு தான் வழி தெரியுமா அந்த கதையா, தைக்கிறவங்களுக்கு தான் வந்து அதோட கஷ்டம் தெரியும். என்ன சிரிக்கிறீங்க? இருந்து தைக்கிறதுனால என்னென்ன நோயெல்லாம் வரும் தெரியுமா? அது சும்மா வந்து காசை கம்மி பண்றது, ஏமாத்துறது, எதுக்கு இந்த ஃப்ராடு வேலை? அக்கா என்கிட்ட வந்து தச்சு போட வழி இல்லை, நீங்க எனக்கு ஃப்ரீயா தச்சு தரீங்களான்னு கேட்டா கூட நான் மனசார சரின்னு தச்சு கொடுத்துக்கிற ஆளு நானு. எத்தனையோ பேருக்கு ஹெல்ப் பண்றோம், அதுல ஒன்னா நினைச்சிட்டு போயிருவேன். ஆனால் பொய் சொல்லி ஏமாத்தி தச்சது சரியில்லை வேஸ்ட்டுன்னு சொல்லி காசை திரும்ப வாங்கிச்சு பாருங்க, பெரிய பெரிய ஃப்ராடு வேலை. இந்த பொண்ணு என்கிட்ட மட்டும் தான் அப்படி பண்ணியிருக்கா, இல்லை நிறைய பேர்ட்ட இப்படி பண்ணியிருக்கான்னு எனக்கு தெரியல. தைக்க கொடுத்துட்டு எத்தனை பேர்ட்ட இப்படி தைக்க கொடுத்துட்டு வாங்கிட்டு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி காசை கூச்சமே இல்லாம, நம்மெல்லாம் வந்து நான்லாம் அப்படி கேட்கவே மாட்டேன், நல்லாவே இல்லாட்டியுமே காசை கேட்க மாட்டேன். அவங்க தச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னு நினைக்கிற ஆளு கூச்சமே இல்லாம காசை அனுப்புறேன்னு சொன்னதுக்கு திரும்ப அனுப்புங்கன்னு சொல்லுது. இதெல்லாம் என்ன ஜென்மம்? அப்படி இருந்தா ட்ரெஸ்ஸை திரும்ப அனுப்பியிருந்தா நெக்கை மட்டும் நான் கொஞ்சம் அதை பிரிச்சு எடுத்து பிரிச்சு எடுத்து கூட கட் பண்ணி நெக்கை பேக் நெக்கை இறக்கம் பண்ணியிருக்கலாம். முன்னாடி அந்த இலை வைக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, வச்சு கொடுத்துருப்பேன். ஆனா அது என்ன சொல்லுச்சுன்னா, இங்க ஒருத்தவங்கள்ட்ட திரும்ப தைக்க கொடுத்துருக்கேன் அதை அப்படின்னு சொல்லுச்சு. பொய் சொல்லி அந்த பொண்ணுகிட்ட கூட நான் இவ்வளவு பேசல. ஆனா இதை வந்து நான் அப்படியே விட்டுறலாம்னு நினைச்சேன், ஒரு 250 விஷயத்த பெருசாக்க வேண்டான்னு. ஆனா இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்களுக்கெல்லாம் வந்து வீடியோ போடுறத பத்தி தப்பே கிடையாது. அது மாதிரி 250 ரூபா பெருசு இல்லை. அந்த வேலை பார்க்குறாங்க பாரு, என்கிட்டங்க போய் சரியா போச்சு, நான் வந்து விட்டுட்டேன் 250 ரூபாய. ஆனால் தச்சு ஒரு ஒரு ரொம்ப என்னையோட ரொம்ப கஷ்டப்படுறவங்க வந்து அந்த இடத்துல இருந்து அந்த தைக்கிற காசை வச்சு தான் அவங்க வீட்டு செலவு எல்லாம் பார்க்கணுங்கிற ஒரு பட்சத்தில் இருக்காங்க. நானும் அப்படித்தான். அந்த பட்சத்தில் இருக்கிறவங்கள்ட்ட போய் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா அவங்க பாவம் உங்களை சும்மா விடுமா? 250 ரூபாயில அவங்க 2 நாள் சமைக்கிறது யூஸ் பண்ணிக்கிட மாட்டாங்க. அப்படி 250 ரூபாய் வாங்கி நீங்கள் என்ன மாளிகை ஆடிக்காரு எல்லாமா இது பண்ண போறீங்க? ஏமாத்தி எதுக்கு இந்த கேவலமான வேலை? இந்த வீடியோவை போட்டுட்டு அவங்களுக்கு நான் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுவேன். இது பண்ணது பெரிய ஃப்ராடு வேலை. எனக்கு எந்த இதுவும் கிடையாது. கண்டிப்பாக தாராளமாக இந்த வீடியோ போஸ்ட் பண்ணிவிட்டு நான் வந்து இந்த லிங்கே நான் ஷேர் பண்ணி விடுவேன். இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு. இந்த மாதிரி ஆட்கள்கிட்டலாம் வந்து நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அது மாதிரி ஃபஸ்ட்டு இது கொடுக்கும்போதே வந்து அந்த அன்னைக்கு நடந்து பார்த்தீங்களா பஃப், அப்பவுமே எனக்கு மனசு உறுத்தலாக இருந்துச்சு, இந்த மாதிரி ஆள்கிட்ட போய் வாங்கிட்டோமே அப்படின்னு. அதுக்கப்புறமும் பார்த்தீங்களா நான் நினச்ச மாதிரியே நடந்துட்டு தச்சு என்கிட்ட ஃப்ரீயாக தச்சு வாங்கிட்டு தைக்க கொடுத்த காசு 250 ரூபாயை அது திரும்ப வாங்கிக்கிட்டு 250 ரூபா அந்த டாப்புக்கு திரும்ப வாங்கிக்கிட்டு, அப்போ அந்த ட்ரெஸ் அது போடாமல் இருக்குமா? எவ்வளோ பெரிய ஃப்ராடு வேலை பார்த்தீங்களா, சீட்டிங் வேலை பார்த்தீங்களா? உண்மையில சொல்கிறேன், நான் வந்து முடியாமல் 10 பேருக்கு வச்சு வேலை பார்த்தாலும் எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்துருக்கேன். நைட்டும் பகலும் தூங்காமல் இருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்து எவ்வளோ பேருக்கு கொடுத்துருக்கோம். யாருமே ஒரு குறை சொல்லலை. இது மட்டும்தான் அப்படி சொல்லியிருக்கு. காசு எப்படி பறிக்கிறது திரும்ப அப்படின்னு பிளான் பண்ணி யோசிச்சு இவ்வளோ நாள் கழிச்சு வந்து அனுப்பி 20 நாளுக்கு மேலே இருக்குமா, 20 நாளைக்கு அப்புறம் வந்து இந்த 250 ரூபாய் வாங்கிட்டு 250 ரூபாய்க்கு பதிலாக அதுக்கு 10 மடங்கு 100 மடங்கு அவங்களுக்கு காசு வீண் செலவு ஆகும். அதை நான் சொல்கிறேன். உண்மையிலே நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு உடம்பு வலிக்க இருந்து துணி தைச்சி கொடுப்போம். நீங்கள் நோகாமல் வாங்கிட்டு காசையும் ஃப்ராடு வேலை பண்ணி வாங்குவீங்க. அதை நீங்கள் அனுபவிப்பீங்களா? கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு. 250 ரூபாய்க்கு பதிலாக என்கிட்ட ஏன்டா அந்த 250 ரூபாய் திரும்ப வாங்கணும்னு நீங்கள் வருத்தப்படுவீங்க. வாங்கி அதுக்கு பல மடங்கு அதிகமாக வீண் செலவு உங்களுக்கு ஆகும். என்கிட்டன்னு இல்லை, யாருக்கிட்டையா இருந்தாலும் ஒருத்தவங்க உழைப்பை வாங்கிட்டு நீங்கள் வந்து ஏமாத்துனீங்கன்னா அது 10 ரூபாயா இருந்தாலும் 10 ரூபாய்க்கு பதிலாக நீங்கள் 100 ரூபாய் வீண் செலவு ஆகும் உங்களுக்கு. எப்படியாவது ஆகும் கண்டிப்பாக. இவ்வளோ 250 ரூபாய்க்கு இவ்வளோ கோவப்படுறேன்னு எதுவும் நினச்சிக்காதீங்க. எனக்கு அவ்வளோ மனசு எப்படின்னா, நேற்று அந்த அந்த முந்தா நாள்ல இருந்து அப்படியே வயிறுலாம் எரியும்னு சொல்லுவாங்க இல்லையா, மனசு பத்திக்கிட்டு வருது அப்படின்னு, அப்படி வருது எனக்கு. உண்மையிலே அமௌண்ட்டு கம்மி தான், ஆனால் நம்ம வேலையை குறை சொல்லி அவங்க பொய் சொல்லி வாங்குறாங்க காசு அப்படிங்கிறது எனக்கு ஆத்திரம். ரொம்ப மனசுல எரியுது, வயிறு எரியுது. அவ்வளோ இதில் வந்து அந்த பொண்ணு அந்த காசை வாங்கியிருக்குன்னா அதோட பலன் அவங்களே அனுபவிச்சுக்கிட்டும். இந்த டாப்பை தச்ச அக்கா அந்த வீடியோ பார்த்தாங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க. அவங்க பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான டெய்லர், பர்ஃபெக்டாக தச்சிருந்தாங்க. எங்களோட வேலையில குறையே இல்லை. இன்னொன்று என்னென்னா, இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்கள தான் வந்து தைக்கும் போது அவங்கள நேரில் வர சொல்லி போட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அனுப்புவேன். அவங்களுக்கு ஹாப்பியா அப்படின்னு கேட்டு போட்டு பார்க்க சொல்லி அனுப்பிடுவேன். வெளியூர் கஸ்டமர் கொரியர் அனுப்புவேன். அவங்களும் போட்டுட்டு எனக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து யாருமே இது வரைக்கும் குறை சொல்லல. அப்படியே என் முன்னாடி வந்து நல்லா இல்லை, என் முன்னாடி போட்டு காமிக்கிறாங்களா, நல்லா இல்லைன்னா அவங்க உண்மையை சொன்னாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு அந்த கிளாத்துக்கான ரேட்டு, ஸ்டிச்சிங் காசு, லைனிங் எல்லாத்தையும் நான் திரும்ப கொடுத்துருவேன். இல்லைன்னா அதே மாதிரி துணி எடுத்து திரும்ப தச்சு கொடுக்குற ஆள் தான். என்கிட்ட இப்படி பொய் சொல்லி வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. ரொம்ப கேவலமான சீப்பான வேலை. அந்த பொண்ணு பேர் ஊரு தெரியலை. எனக்கு அனுப்புனது வந்து மதுரையிலேருந்து அனுப்பியிருந்தாங்க. 3 பேர் 4 பேர் சேர்ந்து அனுப்புனதுனால சரி அவங்க பேரெல்லாம் வேண்டாம். அந்த பொண்ணு பேர் எனக்கு தெரியலை, ஊரு தெரியலை, ஃபோட்டோ எனக்கு தெரியாது. இவ்வளோ ஒரு கேவலமான வேலைக்கு வந்து கடவுளே தண்டனை கொடுக்கட்டும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட இது என்னவா இருந்துச்சு, அதனால நான் ஷேர் பண்ணேன். Thank you, bye. என் மேலே அன்பு காட்டுற எல்லாருக்கும், என்னோட சிஸ்டர், பிரதர், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Love you. Long gown stitching video, cutting video எடுத்திருக்கேன், அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். டாட்டா. இன்னும் ஒரே ஒரு விஷயத்த வந்து சொல்லாமல் விட்டுட்டேன். இந்த டாப்புக்கு அனுப்பும்போது எவ்வளோன்னு கேட்கல, அனுப்புனதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் காசு கேட்டாங்க போல். எவ்வளோன்னு கேட்டதுக்கு நான் 300 சொன்னனால எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. சொன்னதுக்கு இங்கெல்லாம் 150 ரூபாய்க்கு தைக்கிறாங்க, 200 ரூபாய்க்கு தைக்கிறாங்க, அதிகம் காசு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லாதீங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி வாங்குவாங்க. ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி, அந்த அவங்க ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி வாங்குவாங்க. அது அப்படி சொல்லாதீங்க. நீங்கள் வந்து மெனக்கிட்டு என்கிட்ட தைக்கிறதுக்காண்டி அனுப்பிட்டீங்க, கொரியர் சார்ஜ் கூட பார்க்காம 50 ரூபா கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு உடனே சொன்ன உடனே கம்மி பண்ணிட்டேன் பார்த்துக்கோங்க. அப்பவுமே நான் யோசித்தேன், இப்பவுமே இவ்வளோ பேரம் பேசுகிறாங்களே, தைச்சதுக்கப்புறம் என்ன சொல்ல போதும் அப்படின்ட்டு. கரெக்டாக நான் நினச்ச மாதிரியே ஆயிட்டு. இன்னொன்று என்னென்னா வந்து நம்ம ஒரு தொழிலை இன்வெஸ்ட் பண்ணுறோம்னா அது சாதாரணம் கிடையாது. கொஞ்சம் நெஞ்சம் நான் அந்த பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணலை. அவ்வளோ கஷ்டப்பட்டு ஜுவல்ஸ் எல்லாம் பேங்க்ல வச்சு லோன் வாங்கி கடன் வாங்கிங்கிற மாதிரி அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோன்னா அதில் தயவு செய்து யாரும் ஃப்ரீயாக எதையுமே எதிர்பார்க்காதீங்க. அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் நானும் அப்படித்தான். யாரும் ஒரு தொழில் பண்ணுறாங்கன்னா அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க, அவங்கள்ட்ட போய் ஷாப் பண்ணுங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்க, அவங்களுக்கு ஒர்க்கு கொடுங்க, அதுக்கு தகுந்த காசையும் கொடுத்துருங்க. மற்றவங்கள்ட்ட எப்படி காசு கொடுப்பீங்களோ அது மாதிரி கொடுத்துருங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுங்கிறது ஒரு லேஸ் விஷயம் கிடையாது. இதை பற்றி, இந்த பிஸ்னஸ் பண்ணுறதை பற்றி நான் அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன்.